சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய தமிழகத்தை சேர்ந்த 23 காவல் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், மிகச்சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கான குடியரசுத் தலைவர் விருது தமிழகத்தில் 2 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான விவரங்கள் என்ன?
எழிலரசி வணக்கம். நாடு முழுவதும் நாளை 78வது சுதந்திர தின விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக காவல்துறையினர் 23 பேருக்கு குடியரசுத் தலைவருடைய பதக்க விருதுகளானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மொதக், சென்னை காவல்துறை தெற்கு மண்டல கூடுதல் ஆணையர் கண்ணன் உள்ளிட்டோரும் பதக்கப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த சம்பவம் என்பது ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய அளவில் தனிச்சிறப்புடன் பணியாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆண்டுக்கு 2 முறை குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் விருதுகள் வழங்கப்படுகின்றன. போலீசாரின் செயல்பாடுகள், சாதனைகள் மற்றும் நன்மதிப்பு அடிப்படையில் இந்த விருதுகளானது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை, தீயணைப்புத்துறை, மத்திய துணை ராணுவப்படை, ஊர்காவல் படையை சேர்ந்த 1037 பேர் குடியரசுத் தலைவரின் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவரின் தகைசால் பணிக்கான விருதுகள் தமிழகத்தை சேர்ந்த டிஜிபி வன்னிய பெருமாள் மற்றும் ஏடிஜிபி அபின் தினேஷ் மோதக் ஆகிய 2 காவல்துறை உயர் அதிகாரிகளும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குடியரசுத் தலைவரின் பாராட்டத்தக்க பணிக்கான விருதுகளும் தமிழக காவல்துறையை சேர்ந்த 21 பேருக்கு, ஊர்காவல் படையை சேர்ந்த 3 பேருக்கு வீரர்களுக்கும் இந்த விருதுகள் வழங்கப்பட இருக்கிறது. இவர்கள் அனைவரும் டில்லியில் உள்ள செங்கோட்டையில் நாளைய தினத்தில் சுதந்திர தின விழாவில் அன்று பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளனர். இந்த சம்பவம் என்பது ஒட்டுமொத்த இந்திய திருநாட்டுக்கே ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய தமிழகத்தை சேர்ந்த 23 காவல் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி தமிழ்.
உங்கள் Zee Tamil News இல் சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம்.
திருமணத்துக்கு அப்புறம் சுதந்திரம் யாருக்கு பறிபோகுது, ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கான்னு இன்னைக்கு தலைப்பு.
மஞ்சளை எடுத்து மஞ்சள் கயிறுல கட்டி அதை உன்னோட கையில கட்டுனா அதுக்கு பேரு காப்பு. அதே மஞ்சள் எடுத்து மஞ்சள் நூல்ல கட்டி ஒரு பொண்ணோட கழுத்துல கட்டு, அது உனக்கு ஆப்பு.
மாப்பிள்ளைக்கு சமையல் செய்ய தெரியுமா, சாமான் கழுவ தெரியுமா? இன்னைக்கு ஏன் சுதந்திரம் பறி போயிருக்காதுங்க.
ஆண்களுக்கு என்றைக்கு தெரியுமா சுதந்திர தின விழா? என்றைக்கு மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு போறாளோ அன்றைக்கு தான் எங்களுக்கு சுதந்திர தின விழா.
சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம் powered by Lion Kashmir Honey, venue partner DMI College of Engineering. வரும் ஆகஸ்ட் 15 காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.